என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்னும் நீ உயர உயர உனக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னுடைய முயற்சியை மட்டும் கைவிடாமல் உன் வாழ்க்கையில் நீ உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் அத்தனை கஷ்டங்களுக்கும் உன்னை சோதிப்பதற்காகத்தான் மட்டுமே என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற வாக்கினை நீ மனதார கேட்க வேண்டும். என் குழந்தையே, கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கின்றார்கள், நல்லதை செய்கின்ற நான் மட்டும் கஷ்டப்படுகின்றேன் என்று சொல்கின்றாய். கவலைப்படாதே, அவர்கள் எல்லாம் காலையில் போட்டு மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்பொழுது உள்ள மென்மையிலிருந்து தள்ளப்படுவார்கள். என் குழந்தையே, நீயே வெளிச்சத்தை போன்றவன். நீ வேரூன்றி நிற்பாய். அனைத்து பேரும் உன்னை மாற்றி சென்றாலும் நிச்சயமாக கலங்காதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர் விட்டு இருக்கும் பொழுது நீ சோர்ந்து போகவே வேண்டாம். என் குழந்தையே, அது விருட்சம் என்று நீ சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல, கனிகளை மட்டுமல்ல, காய்களையும் தருவாய். அதன் மூலம் வரும் நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். என் குழந்தையே, இன்று கஷ்டப்படுவதைப் போலதான் நமக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகின்றார்கள் என்பது உனக்கு சரியாக புரியவில்லை. என் குழந்தையே, நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயமாக பரிதாபப்படுவாய் என்று நான் நாளை சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவர்களை பார்க்கும் பொழுது இவரும் தண்டனைக்கு தயாராகி கொண்டிருக்கின்றார் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள். அவரை பார்த்து பரிதாபப்படு. என் குழந்தையே, இப்படி செய்யும் பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் பாதிக்கப்பட மாட்டாய். ஏனென்றால் அப்பொழுது உன் மனதை படிக்கின்ற நான் நிச்சயமாக உனக்கு ஆறுதலை அள்ளித் தருவேன். என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. யாராக இருந்தாலும் கடவுளை கூறிவிட்டாலும் தன்னுடைய கர்ம வினைகளுக்கு பதில் கூறியே ஆக வேண்டும். எனவே உனக்கு தீங்கிழைத்தவர்களை இப்பொழுது உனக்கு தீங்கு செய்ய நினைத்தவர்கள் நினைத்து நீ பயப்பட தேவையில்லை. என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கலங்காதே. என் பிள்ளையே, யாரை நினைத்தும் கோபப்படாதே. உன் துன்பங்களை அவர்கள் கரைத்து கொண்டிருக்கின்றார்கள். உன் கர்மாக்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான தண்டனையை அவர்கள் அனுபவிக்கப் போகின்றார்கள். அந்த காலத்திலும் கூட அவர்களை பார்த்து நீ ஏளனம் செய்யாதே. என் பிள்ளையே, அவர்கள் செய்த தவறை மீண்டும் நீயும் செய்து விடாதே. என் குழந்தையே, அவர்களை பார்த்து இரக்கப்பட்டு விட்டு அப்பொழுதும் கூட உன்னால் முடிந்த உதவிகளைத்தான் நீ அவர்களுக்கு செய்வாய். என் குழந்தையே, இவ்வாறாக உன் மனம் பக்குவப்பட்டு விட்டால் உன்னுடைய புண்ணிய கணக்குகள் பல மடங்காக உயரும். எப்பொழுதும் யார் மீதும் கோபம் படாதே. எல்லோரும் உன் மீது அன்பை செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உன் எதிரியே ஆனாலும் துரோகியே ஆனாலும் பேரன்பு செலுத்தி கொண்டு வா. என் குழந்தையே, இவ்வாறாக உன் மனம் பக்குவப்பட்டு விட்டால் நன்மையை தவிர வேறு எதுவும் உன்னை நெருங்காது. என் குழந்தையே, நான் இங்கு பல்வேறு மன உளைச்சல்கள் கஷ்டங்களிலும் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். ஏனம்மா நீங்கள் என்னை ஈடுபடுத்தி அதனை தீர்க்க பார்க்கவில்லை என்று நீ என்னை நோக்கி கதறுவதையும் நான் பதில் சொல்ல இருப்பதாக நினைத்து தவிப்பையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, அதற்கு முன்பாகவே நான் உன்னை அறிந்தவள். நீ உன் தாயின் கர்ப்பத்திற்கு வருவதற்கு முன்பாகவே முன்னேறிய விவரங்கள் அனைத்தும் உனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கு முந்தியவள். எனக்கு துவக்கம் எப்படி இல்லையோ அதுபோலவே முடிவு என்பதும் இல்லாததால் நீ முதல் முதலாளி என்னால் படைக்கப்பட்டது முதல் கர்மாவினியால் இருக்கின்ற ஒவ்வொரு பிறவியையும் நான் அறிவேன். இந்த பிறவியையும் இனிவரும் பிறவியையும் கூட நான் அறிவேன். என் குழந்தையே, நான் வெறும் விக்கிரக சிலையே அல்ல. இன்று முழு சரித்திரத்திலும் பேசாமல் போனாலும் சகல விஷயங்களிலும் உனக்காக நான் உளறி கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. உன்னை காக்கின்ற பூரண வாயுவாகவும், நான் தான் தூக்கத்தில் நீ அழும்பொழுது துடைக்கும் கைகளாகவும், நான் தான் உன் மனதை கஷ்டத்தையும் தர்மத்தின் தீவிரத்திலிருந்து இதுவரை நான் அனுமதித்தே இருந்தேன். அது உனக்கு ஊந்துகோலாக இருந்தது. ஆனால் இனி அது நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன். என் பிள்ளையே, உன்னை பாதுகாப்பதற்காகவே நான் உன்னோடு இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் நான் உன்னை தேர்ந்தெடுக்கின்றேன். கவலைப்படாமல் இரு என் குழந்தையே. கிடைத்தவர்களுக்கு சரியான தண்டனையை நிச்சயமாக கால நேரம் வரும்பொழுது நான் அவர்களுக்கு கொடுப்பேன். நீ நம்பிக்கை நல்லதை நினைத்து நல்லதையே செய்து வா. நம்பிக்கையை இழந்து விடாதே. உனக்காக அத்தனையும் நான் செய்து கொடுப்பேன் என் குழந்தையே. இது உன் கண்களில் படும் நேரம் நீ உன்னுடைய மனதில் என்ன நினைத்தாயோ அதற்கான பதிலை நான் நிச்சயமாக சொல்கின்றேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேள் என் குழந்தையே. இது உன்னுடைய இறுதி கட்டம்தான். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை அல்ல. உன்னுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், வறுமைகள், வேதனைகளுக்கும் இறுதி கட்டம் இது. நீ படும் கஷ்டங்களுக்கு இறுதி கட்டம். உன்னை துன்புறுத்துபவர்களுக்கும் கஷ்டப்படுத்த நினைப்பவர்களுக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்காகவே தான் உன் தாயானவள் நான் ஆசைப்படுகின்றேன். உன்னை நேர்முறையாக சிந்தித்து செல்லும் நான் எப்பொழுதும் எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் விதிக்கவே மாட்டேன். எண்ணங்களை உனக்குள் ஒரு நாளும் நான் விதிக்கவே மாட்டேன். உனக்குள் எந்த விதமான பயத்தையும் படபடப்பையும் ஏற்படுத்தவே மாட்டேன் என் குழந்தையே. உனக்கு அப்படி தோன்றினால் என்னை நீ முழுமையாக நினைத்துக்கொள். நீ இது முறையாக சிந்திப்பதை உன் தாயானவள் நான் விரும்பவில்லை. எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே விரும்புகின்றேன். நீ கை கழுவும் நேரத்திற்கு உனக்கு மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்து அதிபதியாக மாற்றுவதற்கு உன் தாயானவள் முடிவு. உன்னால் உன்னுடைய வலியும் எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய வலிமையும் எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, உன் வலியை தாங்கக்கூடிய வலிமையாகத்தான் நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வலியை தாங்கும் சக்தியை கொடுப்பதற்கு பதிலாக வலியை வராமல் தடுக்க கூடாதா அம்மா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, போராட்டங்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இல்லை என்றால் உனக்கு மனவலிமையும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இல்லாமலேயே போய்விடும் என் குழந்தையே. அதற்காகத்தான் இந்த சிறு சிறு சோதனைகளை எல்லாம் நீ என் உடையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, மிகுந்த அன்புடன் நீ என் நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தாலே போதும், உன்னை வழி நடத்த நானே ஓடோடி வருவேன். என் குழந்தையே, நான் உனக்காக இருக்கின்றேன் என்பதனை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். உன்னுடைய கடமையை மட்டும் நீ சரிவர செய்து வா. உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து கொண்டேதான் இருப்பேன். என் குழந்தையே, இந்த உலகத்தையே மாற்றும் சக்தியை உன் தாயானவள் நான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். ஏனென்றால் உன்னுடைய புன்னகைக்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் அத்தனை பெரும் சக்தி உண்டு. என் குழந்தையே, நீ எத்தனைதான் தானமும் தர்மமும் செய்தாலும் கூட உனக்குள் இருக்கின்ற நிதானமும் நீ பொறுமையாக இருந்தாலே போதும், வாழ்க்கையில் பல தடைகளை கடந்து வந்துவிடலாம். என் குழந்தையே, நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பதுதான் இந்த தாயானவள் எனக்கு சந்தோஷம். அதற்காகத்தான் வழிகளை நான் நிச்சயமாக உருவாக்குவேன். நீ கவலைப்படாமல் இரு. அனைத்தையும் நானே பார்த்து கொள்கின்றேன். என் குழந்தையே, இன்று முதல் உனக்கான மகிழ்ச்சி காலம், உனக்கான நல்ல நேரமும் துவங்கிவிட்டது. என் நம்பிக்கையோடு இரு. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். உனக்கு துணையாக எப்பொழுதும் நீ சொல்லும் இடமெல்லாம் உன் தாயானவள் நான் நிழலாக வருவேன். சகல சௌபாக்கியங்களும் பெற்று செல்வ வளங்கள் அனைத்தையும் பெற்று இனி வரும் காலங்களில் நீ உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் மட்டும் இருந்தாலே போதும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவள் உன் இரு கரங்களை பற்றி கொண்டு நீ செல்லும் பாதையில் உனக்கு துணையாக வந்து கொண்டே இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி போற்றி.